ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப உயிர்த்தெழுந்த நாமத்தினாலே இந்த அற்புதமான சுவிசேஷ பயணத்திற்கு உங்கள் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த அற்புதமான நாளிலே ஒரு தேவ சத்தியத்தை கேட்டு கீழ்ப்படிந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச என்ன தெரியுங்களா? மற்றவங்களை குற்றவாளின்னு தீர்க்கிறது இல்லையா? இப்ப திடீர்னு ஒருத்தர் தலைமை பொறுப்புல உட்கார வச்சுன்னு வைங்களேன், அவர் வந்த உடனே முதல்ல என்ன பண்ணுவார் தெரியுமா? அவர் யார் யாரெல்லாம் பிடிக்கலையோ அவங்க அவ்வளவு பேருமே தண்ணியில காட்டுக்கு மாத்திடுவார். இது ஆன்மீகத்துல நடக்குது. எனக்கு தெரிஞ்சே நிறைய எவ்வளோ சர்ச்சஸ்ல நடக்குது. தலைமை பொறுப்பு வந்துடுவாங்க. வந்த உடனே முதல் காரியம் இவருக்கு யார் யாரெல்லாம் ஓட்டு போடலையோ, யார் யாரெல்லாம் இவருக்கு வந்து சாதகமா சொல்லுமோ தண்ணியில காட்டுக்கு மாத்திடுவாங்க. அவன் குற்றவாளி தீர்த்துறாரு இல்லையா? அதானே ஆன்மீகத்திலையும் அப்படிதான், அரசியல்லையும் அப்படிதான், அதிகாரத்திலையும் அப்படிதான். அது ஒரு தேவையில்லாத காரியம். அதுக்கு ஆண்டவர் அழகா சொல்றாரு, மத்தேயு 7:1-5 வாசித்தால், நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள். நம்பர் 1, மற்றவங்களை குற்றவாளின்னு தீர்க்கிறிய, முதல்ல நீ ஒரு குற்றவாளி, அதை மறந்துடாத. நீ எந்த ஞான உண்மையா நீ உயர்த்து முன்னுக்கு வந்ததா, உண்மையா வந்ததா, யோசித்து பார்க்கணும் இல்லையா? ஏனெனில் நீங்கள் மற்றவர்களை தீர்க்கிற தீர்ப்பின்படியே நீங்களும் தீர்க்கப்படுவீர்கள். எந்த அளவு அந்த அளவு தான் சொல்றாரு பாருங்க. நீங்கள் மற்றவர்களுக்கு அளக்கிற அளவின்படியே உங்களுக்கு அளக்கப்படும். நீங்க மற்றவங்களை எந்த மனித நேயத்தோடு மதிக்கிறீங்களோ அந்த அளவு தான் மனித நேயம். அவங்க மனித நேயத்தை சிதைச்சா உனக்கும் சிதைக்கப்படுகிறது. அதான் அளவு. அப்ப நீ உன் கண்ணில் இருக்கிற உத்தரத்தை உணராமல், கண்ணில பெரிய உத்தரம் இருக்குது, இவரோட அக்கிரமம், அநியாயம், அசிங்கம், அவமானம், கேவலம் எல்லாம் அதிகமா இருக்குது. அதை விட்டுட்டு இவர் பேரு நீதிமான் மாதிரி நல்லவன் மாதிரி அடுத்தவங்களை குறை சொல்றது இல்லையா? ஒண்ணு நீ நல்லா பிரசங்கம் பண்ணணும், இல்லைன்னா நல்லா பிரசங்கம் பண்ண வைக்கணும். ரெண்டும் இல்லை இல்லையா? அப்ப என்ன அர்த்தம் சொல்லுங்களேன்? ஒண்ணு உன்னால முடியலையே, நடக்கலையே, ஏதோ வாழ்ந்தமா செத்தமான்னு வாழறதை விட ஒரு நாள் உண்மையா வாழ்ந்துட்டு போறது இல்லையே. என்ன சொல்றாரு? உன் கண்ணுல இருக்கிற உத்தரம் உனக்கு இவ்வளவு கொடுத்து உன்னு திருந்தலையே மாறலையேன்னு கேட்கிறார் ஆண்டவர். அதை விட்டுட்டு உன் சகோதரன் கண்ணில் இருக்க துரும்பை பார்க்கிறது என்ன? அவன் சரியில்லை, அவன் குடும்பம் சரியில்லை, அவன் மனைவி சரியில்லை, அவன் பிள்ளைங்க சரியில்லை, அவன் சந்ததி சரியில்லை, அவன் ஜாதி மதம் சரியில்லை. தேவையா இது? பாருங்க, அது சொல்றாரு, இதோ உன் கண்ணில் உத்திரம் இருக்கையிலே உன் சகோதரனை நோக்கி நான் உன் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுத்து போடட்டும் என்று நீ சொல்லுவது எப்படி கேட்கிறார் இல்லையா? முதல்ல உன் கண்ணில் இருக்கிற உத்திரத்தை எடு. மாயக்காரனே, நம்மளுக்கு ஸ்டேட்மெண்ட், மாயக்காரனே. நம்ம வந்து பெரிய சிலுவை போட்டாலோ, நிறைய பட்டம் வச்சுக்கினாலோ இல்லையா, பெரிய பதவியில இருந்தாலோ இது மாறுவதே இல்லை. ஆண்டவர் மாயக்காரனே, நீ உன் கண்ணில் இருக்கிற உத்தரத்தை எடுத்து போடு, பின்பு உன் சகோதரன் கண்ணில் இருக்கிற துரும்பை எடுத்து போட வகை தேடுவாய். இன்று பலருடைய குற்றங்களை, தவறுகளை, தப்பிதை மட்டும்தான் பாக்குறது அந்த கண்ணில் இல்லையா? எதை பண்ணாலும் குற்றம் தான் இல்லைங்களா?
எதை பண்ணு அது குற்றமா தான் பார்ப்பாங்க. எது செஞ்சு பாருங்களேன், எது கொடுத்து பாருங்க, ஐயா அப்படி ஏதோ ஒண்ணு சொல்ல வேண்டியது இல்லையா? ஆண்டவர் சொல்ல, முதல்ல நீ உன்னை பார், உன் கண்ணில் உள்ள உத்தரத்தை பார், உன்னுடைய கீழ்ப்படியாமையை பார், உன்னுடைய இயலாமையை பார், உன்னுடைய முரட்டாட்டத்தை பார், உன்னுடைய கீழ்த்தரமான புத்தியை பார், உன் நன்றி கெட்ட செயலை பார். கர்த்தர் உன்னை நம்பி இந்த அளவுக்கு உன்னை உயர்த்தினாரே, நீ நன்றி உள்ளவனா இருக்கிறாயா, நன்றி கெட்டு இருக்கிறாயா? எந்த அளவுக்கு படிப்பை கொடுத்து, பணத்தை கொடுத்து, அந்தஸ்தை கொடுத்து, பொருளாதார மேன்மையை கொடுத்து உன்னை உயர்த்தி வைத்திருக்கிறாரே, அதுக்கு ஏற்றவனாய் பாத்திரவானாய் நடக்கிறாயா இல்லையா கேட்கிறார். அதை விட்டுட்டு வந்ததுக்கு போனது இருக்கிறது இல்ல குறை சொல்ல வேண்டியது. இன்றே நிறுத்து, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும்படியாய். ஹல்லேலூயா. ஒரு விசை கண்களை மூடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா, இந்த நாள் முதல் கர்த்தாவே நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ள, நாங்கள் முற்றுமுடிய கீழ்ப்படிய கற்றுத்தந்த தயவுக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கேட்ட மக்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம், மறுமலர்ச்சி உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் தேவன் நடத்தும்படியாய் ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.